Hi dears, welcome to Abisgentleliving. So எப்பயோ எடுத்த வீடியோ இது. நம்ம திருவிழா, கோவில் திருவிழா நடந்துச்சுல்ல, அப்போ எடுத்த வீடியோ தான். ஸோ இப்போ தான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ மன்னிச்சிக்கோங்க, என்னோடய ஃபோன் வந்து அடிக்கடி ப்ராப்ளம் ஆகிடுது, அதனால தான் இவ்வளோ டிலே ஆகிடுச்சு. ஸோ கோயில் திருவிழாக்காக தான் நான் வந்து பார்த்திங்கன்னா விடிய காலையிலேயே பஸ் ஏறிட்டேன். போயிட்டு ஒரு நைன் தேர்ட்டி டென் ஓ கிளாக்லாம் ரீச் ஆயாச்சு. ஆனதுமே சாமிக்கு வந்து பால் அபிஷேகம் அன்னைக்கு தான் நடந்தது. ஸோ அந்த விளாக் தான் பார்க்க போகிறீங்க.
ஆ ஆ என்னது அம்மா? அவன் என்னமோ காடுறான்.
விபூதி வைக்க சொன்னால் எங்கள் அம்மா எப்படி வச்சிருக்கு பாருங்க, அதை தான் நான் புலம்பிகிட்டு இருக்கேன். ஐயா என்ன நீ காட்டலையா? ஏன் ஏன் எடுக்கல?
எடுத்தீங்க தானே, கட்ட வேண்டியதானே நீங்களாம். சரிங்கப்பா எல்லாரும். ஸ்மைல். இது கூட மாதிரி போட்டோ எடுப்பேன்.
வீடியோ.
ஏய், நான் கட்டுக்குள்ள மேல பூசணும்.
<laughs> காலையில் வந்து பார்த்திங்கன்னா கூழ் ஊற்றுற திருவிழா முடிஞ்சிச்சு. ஸோ அது முடிஞ்சு வீட்டுக்கு போயிட்டு ஈவினிங்காக வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வைப்பாங்க. ஸோ இதோட வந்து திருவிழா முடிஞ்சிடும். இப்போ பொங்கல் வைக்கிற திருவிழாக்கு தான் நான் கிளம்பி போயிட்டுருக்கேன். ஸோ அங்கே தெரியுதுல்ல, அது வந்து நம்ம வீடு, நம்ம அம்மா புதுசாக கட்டுறாங்கல்ல அந்த வீடு, அதுதான் கை காட்டி காமிச்சேன். காலையிலேருந்து நைட்டு வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா தூறல் போட்டுகிட்டே தான் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து அம்மாவும் தம்பியும் வரல, திருவிழாக்கே வரல. ஏன்னா பாட்டி இறந்தும் ஒரு வருஷம் ஆகவே இல்லை. நம்ம வேணால் போய் திருவிழா பார்த்துட்டு வரலாம், ஆனால் நம்ம வந்து பொங்கல்லாம் வைக்கல, கூழ்லாம் எதுவுமே ஊற்றலை. ஸோ அதனால் அவங்க ரெண்டு பேரும் வீட்டிலே இருந்துக்கிட்டாங்க. நான் மட்டும் போகலாமா வேணாமான்னு நிறைய நேரம் யோசிச்சுட்டு எல்லோரும் போய் முடிச்சுட்டாங்க. லாஸ்ட்டாக தான் நான் கிளம்பி போனேன். எங்கள் கோயில் வந்து பார்த்திங்கன்னா மலைக்கு கீழே சுற்றி மரங்கள் இதெல்லாம் சேர்ந்து பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். லைட் செட்டிங்லாம் பண்ணி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ எடுத்தாச்சுப்பா, எடுத்தாச்சு. ஓகே.